ரிக் வேதத்தின் மகிமை. வேதங்கள் நமது சனாதன தர்மத்தின் ஆதாரமாகும். அவை மனிதனின் நான்கு முக்கிய இலக்குகளான தர்மம், அர்த்தம், காமம் மற்றும் மோட்சத்தை தர்மபடி அடைவதற்கான வழிகளை விளக்குகின்றன. வேதங்களை சரியான உச்சரிப்பில் மந்திரங்களை ஜெபிப்பதன் மூலம் பலன்களை பெற முடியும். மேலும் தர்மங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும். மகத்தான வேதவியாசர் வேதங்களை நான்கு வகைகளாக வகைப்படுத்தினார். அதில் ரிக்வேதம் முதன்மையாக கருதப்படுகிறது. இந்த வேதத்திலும் மற்ற வேதங்களைப் போல சம்ஹிதா மற்றும் பிராமணா என இரண்டு பகுதிகள் உள்ளன. இன்றும் ரிக்வேதத்தின் சகல சாகையே பயன்படுத்தப்படுகிறது. இது 8 அஷ்டகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. மேலும் ரிக்வேதம் 10 மண்டலங்களாகவும் பிரிக்கப்பட்டுள்ளது. ரிக்வேதத்தில் உள்ள மந்திரங்கள் இந்திரன், அக்னி, சோமன், அஸ்வினி, மித்ரன், வருணன் மற்றும் பிற தேவர்களை யாகத்தில் அழைத்து அனைவருக்கும் ஆசீர்வாதம் வழங்குமாறு வேண்டுகின்றன. இந்த மந்திரங்கள் சோம யாகம் போன்ற யாகங்களில் தேவர்களை அழைப்பதற்கும் யாகசாலையில் அவர்களை அமர்த்துவதற்கும் பயன்படுத்தப்படுகின்றன. ரிக்வேத மந்திரங்களை யாகங்களில் பயன்படுத்தி தேவர்களை அழைக்கும் குருவை ஓதா என்று அழைக்கின்றனர். ரிக்வேதம் சரியாக ஜெபிக்கப்பட்டால் செல்வம், புகழ், ஆரோக்கியம், மகிமை, நல்வழக்கம், உயர்ந்த நிலை, பயம் நீக்கம், துணிச்சல், கடன் நீக்கம், தீய கனவுகளின் பயம் நீக்கம் போன்ற பலன்களை அளிக்கிறது. உதாரணமாக, செல்வத்திற்கு இந்திரமிர்லா மந்திரத்தை தினமும் 100 முறை ஜெபித்தால் செல்வமும் உணவும் கிடைக்கும். பொன்னுக்கு யக்னயனக மந்திரத்தை தினமும் 10 முறை ஜெபித்தால் பொன்னும் செல்வமும் கிடைக்கும். பாவ நிவாரணத்திற்காக பிரபார்வத்னம் மந்திரத்தை 1,00,000 முறை வில்வ மரத்தின் கீழ் ஜெபித்தால் அனைத்து பாவங்களும் நீங்கும். புகழுக்கு தன்போ மகோ மந்திரத்தை தினமும் 100 முறை ஜெபித்தால் புகழும் செல்வமும் கிடைக்கும். நல்ல மனைவிக்காக சம்ராஜ்யே சுவசுரி பாப மந்திரத்தை தினமும் 100 முறை ஜெபித்தால் அனைத்து நல்ல குணங்களுடனும் பக்தியுடனும் கூடிய மனைவியை பெறுவார். ரிக்வேதத்தில் இவை போன்ற பல மந்திரங்களும் ஹிம்ஸ்களும் உள்ளன. ருத்ர வீணை அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் திரு க. சு. ஆ. வடிவேல் அவர்கள் ரிக்வேதத்தை முழுமையாக டிவிடி வடிவில் வெளியிடச் செய்யும் முயற்சி பாராட்டத்தக்கது. இந்த உயர் நோக்கத்திற்காக அனைத்து மத நம்பிக்கையாளர்களும் உதவிக்கரங்களை நீட்டியும் முழு ஆதரவை அளிக்கவும் வேண்டுகிறோம்.